சக்கரவள்ளி கிழங்கு சுழியம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதில் துருவின தேங்காய், நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் சேர்த்துருக்கேன். வெல்லம் இல்லைன்னா நார்மல் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன உருண்டைகளை பிடிச்சி வச்சுருக்கும் போது ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேல் மாவு பார்க்கலாம். இப்போ மைதா மாவில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அப்படியே கூட போடலாம். இந்த டைமில் உப்பு சரி பார்த்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிடலாம். ஒரு உருண்டைகளாக எடுத்து இதில் டிப் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஆயில் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்லேயும் இருக்கட்டும். இப்போது ஒரு ஒரு உருண்டைகளை போட்டு எடுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்த பிறகு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். வெளியிருந்து வாங்கி தராமல் நம்மளே வீட்டில் செய்யும் போது பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சுவையான சக்கரவள்ளி கிழங்கு சுழியம் ரெடி ஆயிடுச்சு.